அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? இன்றைக்கி நம்மளையோட ஒர்க்கிங் டே 2 தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறையா கேள்விகளுக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக சூப்பராக பார்த்து என்ஜாய் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ரெண்டு அறக்க பறக்க உடையாந்து டவுன் பஸ்ஸை பிடிச்சாச்சுங்க. கரெக்டாக இப்போ வீட்டுக்கிட்ட 8:30 மணிக்கு பஸ் ஏறுறோமாங்க. அங்கே போகிறதுக்கு 9:45 ஆயிரும். நிறையா பேர் பஸ்ஸில் தாங்க காலை டிஃபன் வந்து சாப்பிட்ருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து பஸ் ட்ராவல் வந்து 1.25 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரத்து வரைக்கும் ட்ராவல் பண்ணுமாங்க. அதனால் அறக்க பறக்க கிளம்பி வந்துட்டு பஸ்ஸில் உட்காந்து ரிலாக்ஸாக சாப்பிடுவாங்க. அதுவுமே சூப்பராக இருக்கும் பஸ்ஸில் சாப்பிட்றது. காலையில் வந்த உடனே வேலையை வந்து டீ டைம் வரைக்கும் பரபர பரன்னு செஞ்சாச்சுங்க. ஏன்னா காலையில் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கனால கொஞ்சம் பூஸ்டப்பாக இருக்கும். அதனால் வந்து எல்லா பீஸையும் மடித்து வச்சாச்சுங்க. கடையே இருக்குது, பெரிய கடைங்க. ஆனால் வந்து கீழே வந்து தான் டீ குடிக்கணும். ஏன்னா வந்து நம்ம டீயெல்லாம் மேலே எடுத்துகிட்டு போனோம்னா அது சிந்திருச்சுன்னா டீ கப்பை வந்து அங்கங்கே போட்டுருவோம், அது ஸ்டேன் ஆயிருங்கிறனால எவ்வளோ பெரிய கடையாக இருந்தாலும் கீழே வந்து தாங்க டீ குடிச்சிட்டு போகணும். டீ வந்து கான்ட்ராக்ட்காரவங்க அவங்க அக்கௌண்ட்டுங்க. வேலை செய்கிறவங்க எத்தனை பேரும் காலையிலையும் மாலையிலையும் வந்து டீ குடிச்சிக்கலாங்க. டீ குடிச்சிட்டு மேலே போய் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாங்க. கீழே இருந்து வரும்போதே பீஸ் வந்து தூக்கிட்டு வந்துடுவோங்க. ஸ்டிச் பண்ணி போட்டு நமக்கு வந்து பண்டிலாட்டம் போட்டு வச்சுருப்பாங்க. எடுத்துகிட்டு வந்து பீஸ் போட்டுக்கலாங்க. அப்புறம் இந்த வேலைக்கு அனுபவம் வேணுமான்னு கேட்டிங்க. தான் வரணுமா, இடையில போகிறீங்களே எப்படி உங்களுக்கு செட் ஆகுதா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்கங்க. கரூரில் டெக்ஸுக்கு இந்த வேலைக்கு வர்றதுக்கு அனுபவம், படிச்சிருக்கணும், கற்றுக்கிட்டு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. வேலை வந்து ரொம்ப ஈஸி. ஆனால் வந்து அதை தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். பண்ணால் மட்டும்தான் நம்ம ஒரு அமௌண்ட்டை வந்து அதில் சம்பாதிக்க முடியுங்க. இப்போ வந்து இந்த டெக்ஸ் கான்ட்ராக்ட்காரவங்களாங்க, நம்ம வந்து வாரத்தில் 3 நாள் வந்துட்டு கூட 4 நாள் நம்ம லீவு போட்டுக்கலாம். நமக்கு தேவைன்னா கூட வந்து சம்பாரிச்சிட்டு மீதி நம்ம பர்சனல் ஒர்க் இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஆனால் கடை வேலைக்கு சேர்ந்துட்டு அப்படி பண்ண முடியாது. இப்போ அதனால தான் நான் அம்மா வீட்டுக்கு லீவுக்கு வந்தனால சரி நம்ம சும்மா தானே இருக்கோம், ஒரு வாரம் வேலைக்கு போகலாம் அப்படின்ட்டுங்க. நிறைய கடை இருக்குங்க. கான்ட்ராக்ட்காரவங்க 2 2 பேர் 5 5 பேராக பிரித்து விட்ருவாங்க. அதில் நம்ம ஒரு கூட்டணி மாதிரி வச்சு நம்ம போய் வேலை செஞ்சுக்கலாங்க. இதுக்கு வந்து அனுபவம் ரெகுலராக வரவங்க தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லைங்க. இப்போ இது எப்படி மடிக்கணும், எவ்வளோ அமௌண்ட்டுங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. 8 8 பீஸாக மடித்து 100 பாக்கெட் போடுறதுக்கு வச்சுருக்கோங்க. இது வந்து இந்த லஞ்ச் டவல், கிச்சன் டவல்னு சொல்லுவாங்க. இது அந்த பண்டிலை பிரிக்கும் போது லேபிள் சைடு பார்த்து மடிக்கணும். அந்த ஃபோல்டிங்லேயும் பார்த்து கரெக்டாக மடிக்கணுங்க. வீட்டில் துணி மடிக்கிற மாதிரி தான். ஆனால் வந்து ஆர்டர் படி ஒரே ஈவனாக மடிக்கணும். அதுதான் பெரிய வேலை. அதுக்கப்புறம் டேக் அடிக்கணுங்க. ஒரு அட்டை, அப்புறம் வந்து பீஸு, அப்புறம் இந்த ஜே ஊக்குன்னு சொல்லுவாங்க. துணி கடையிலலாம் வந்து இந்த சட்டைக்கு புடவைக்கெலாம் டேக் அடிச்சிருப்பாங்களேங்க, அது மாதிரி டேக் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இது வந்து 4 நாளாக கவர் போடணும். அப்புறம் வந்து சீலிங் பண்ணணுங்க. வேலை வந்து ப்ராசஸ் அதிகம்தான். ஒரு கர்ச்சீப்பை வந்து நம்ம மடித்து டேக் அடிக்கிறதுக்கு வந்து 50 பைசாங்க. அதில் 8 பீஸுங்கும் போது நமக்கு 4 ரூபாய் கிடைக்கிது. ஆனால் இது கட கட கடன்னு செய்யும் போது ஒருத்தவங்க வந்து ஒரு நாளைக்கு 1000 ரூபாயிலிருந்து 500 ரூபாய், 800 ரூபாய் ஒரு ஜென்ஸ் சம்பளத்தை வந்து லேடிஸ் வந்து நல்லா சர்வீஸ் இருந்தால் ஈக்குவல் பண்ணி சம்பாரிச்சிட்டு போயிடலாங்க. ஆனால் வந்து நம்ம தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எனக்கே வந்து மடிச்சுக்கிட்டே இருக்கிறோம், டேக் போட்டுக்கிட்டே இருக்கோம். பாக்கெட் போடுறது சீலிங் பண்ணுறது கொஞ்சம் ஈஸி தாங்க. அந்த டேக்கு தான் ஒன்று ஒன்றுக்கும் போட்டுக்கிட்டே இருக்கணுங்க. மொத்தம் 100 பாக்கெட்டுங்க. அப்போ எவ்வளோ பீஸ் வருதுங்கிறத உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். 800 பீஸு, 800 டேக்கு, 100 பாக்கெட்டு. ஏன்னா ஒரு பாக்கெட்டில் நம்ம வந்து 8 பீஸ் வச்சுருக்கோம். பார்த்தீங்களா? கேட்கும் போதே தலை சுற்றுது. எனக்கு ஃபஸ்ட்டு 2 நாள் அப்படி தான் இருந்துச்சு. தொடர்ந்து இதுவே பண்ணிக்கிட்டே இருக்கிறோமே அப்படிங்கிற மாதிரி லைட்டாக சலுப்பட்டேன். ஏன்னா வீட்டிலே இருந்து பழகிட்டு புதுசாக வேலைக்கு வந்து வீட்லனா கொஞ்சம் அசந்த நேரம் எந்திரிச்சு படுத்து தூங்கி எந்திரிப்பேனாங்க. இங்கே வந்த உடனே ஒரு மாதிரி கேராக இருந்துச்சு. ஆனால் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக செஞ்சேங்க. நல்லா நம்ம பிடிச்சி செய்கிற வேலையை நம்ம வந்து நல்லா ஹாப்பியாக செஞ்சோம்னா எந்த வேலையாக இருந்தாலும் லெகுவாக செஞ்சிடலான்னு சொல்லுவாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்கள் அம்மாவுக்கு வந்து என் கூட வேலை செய்கிறது ரொம்ப போர் அடிக்கும். ஏன்னாங்க நான் வந்து ரொம்ப வீடியோவில் தான் இப்படி வள கொல கொல கொலன்ட்டு பேசிகிட்டு இருக்கேன். அம்மா தான். ஆனால் வந்து எல்லோரும் வந்து அம்மா பொண்ணு பாண்டிங்லாம் ரொம்ப அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நானும் எங்கள் அம்மாவும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. நான் முதல்ல வந்து லொட லொடன்னு பேசிகிட்டு இருப்பேங்க, காரணமே இல்லாமல் பேசுவேன். ஆனால் இப்போலாம் அப்படிலாம் கிடையாதுங்க. ரொம்ப சைலண்ட் ஆகிட்டேன். பேச்சே வந்து ரொம்ப குறைச்சிக்கிட்டேன். எங்கள் அம்மாவுக்கு என் கூட வேலை செய்கிறது தயிர் சாதம் மாதிரி ரொம்ப போர் அடிக்கும். இதே வந்து அவங்க பிள்ளைங்க ஒரு 10 பேர் இருக்காங்க. இங்கே அத்தை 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 அம்மா அம்மான்ட்டு 16 கேள்வி கேட்டுக்கிட்டு எங்கள் அம்மாவுக்கு வந்து அவங்களோட வேலை செய்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அது இல்லாமல் டைம் போகிறதே தெரியாதுங்க. அந்த வேலையோட அலுப்பும் தெரியாது. கேலி கிண்டல் நையாண்டி நக்கல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. நான் வந்து இந்த கேலி கிண்டல் நையாண்டி நக்கல் இதுக்கெல்லாம் வந்து நான் ஆளே கிடையாது. எப்போ பார்த்தாலும் சிந்தனை யோசனை, நான் உண்டு என் வேலை உண்டுனே இருந்து பழகிட்டேன். எங்கள்
அம்மா கிட்ட இப்படி தான் மெயின்டைன் பண்ணுவீங்களான்னு கேட்டால் இதுதாங்க சத்தியமான உண்மை.
உண்மை. எந்த நியாயம் அந்த அது இதுன்னு எதையுமே பேச மாட்டேங்க. அப்படியே வந்து மனசுக்குள்ளேயே வச்சு எதாக இருந்தாலும்
மனசுக்குள்ளேயே வச்சு யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பேங்க. முக்கியமான ஏதாச்சும் குடும்ப விஷயம்னா 1 2 பேசுவோம், அவ்வளோதாங்க.
வேலையை பார்த்துக்கிட்டு சொல்லிக்கிட்டே இருப்பேன். இதை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து கோவில் கட்டி தாம்மா கும்பிடணும், ரொட்டீனாக இதவே பார்க்கறனால எனக்கு கொஞ்சம் சலுப்பாக இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சு. 100ஐயும் மடிச்சுக்கிட்டு 100ஐயும் டேக் அடிச்சுக்கிட்டு கவர் போட்டுக்கிட்டு நானும் அம்மாவும் ஒரு ஷேரிங் மாதிரிங்க. மதியத்துக்குள்ளே 100 பாக்கெட் போட்டுருவோம், மதியத்துக்கு மேலே 100 பாக்கெட் போட்டுருவோம். ஒரு நாளைக்கு எங்களோட வருமானம் வந்து 800 ரூபாங்க. அதில் ஆளுக்கு 400 400. அம்மாவோட வேலை வந்து 60%, என்னோடய வேலை வந்து 40%ங்க. இடையில போய் இந்த டேக் எடுக்கிறது, கார்டு எடுக்கிறது, பிசுறு எடுத்துகிட்டு வர்றது. அம்மா வெளியில் நடக்கிற நேரம் வந்து அவங்க 5 பீஸ் மடிச்சிருவாங்க. அதனால் வந்து இந்த எடுபுடி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு ஒத்தாசையாக இருந்துக்கிட்டு கடகடன்னு என்னோடய வேலையும் பார்த்துட்டு மொதல் நாள் வந்து வேலை ஸ்லோவாக தாங்க போச்சு. ரெண்டாவது நாள் அறக்க பறக்க அனல் பறக்க விட்டுட்டோம்ல.
எல்லா வேலையும் கஷ்டங்க, எந்த வேலையும் ஈஸியெல்லாம் சொல்ல மாட்டேன். இப்போ நம்ம வீட்டில் ப்ளவுஸ் தைக்கிறோம்னா அது வீட்டிலே இருப்போம், நம்ம நைட்டியில் கூட போய் உட்காந்து தைச்சிக்கலாம். கிளம்பி வரணும், பஸ் ஏறி வரணும், நடந்து வரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. இப்போ இவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கனாங்க, வீட்டில் காலைல எல்லா வேலையும் முடிச்சுட்டு நடந்து வந்து பஸ் ஏறி அங்கேருந்து அந்த கான்ட்ராக்ட்காரவங்க ஒரு நாளைக்கு ஒரு கடைக்கு அனுப்ப மாட்டாங்கங்க. அவங்களுக்கு எந்த கடையில் ஆர்டர் இருக்கோ அந்த கடையை பார்த்து தான் அனுப்புவாங்க. அங்கேருந்து ஒரு பஸ்ஸுனா பஸ்ஸு, காருனா காரு, வேன்னா வேன், அது பிடிச்சி போய் அங்கே போயிட்டு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு அனுபவம், ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு இடம், அந்த மாதிரி தாங்க. ஆனால் வந்து கேங்காக 2 3 பேர் 4 பேராக விட்டுருவாங்க. வீட்டிலேருந்து நம்மலாம் தொழில் பண்ணுறவங்களாம் எவ்வளோ விஷயங்களில் வந்து நம்ம பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தாங்க நான் நினச்சிக்கிட்டேன். வீடு விட்டு வீடு வந்து, ஊர் விட்டு ஊர் வந்து, பக்கத்தில் போய் இன்னொரு இடத்துல வந்து டெய்லியும் ஒரு கடைன்னு செய்யும் போது அதெல்லாம் ரொம்பவே கஷ்டமான வேலை. வேலை செய்யும் போது எங்கள் அம்மாட்ட சொல்லிக்கிட்டே இருப்பேன், ரெகுலராக பார்க்குறவங்களுக்குலாம் அசால்ட்டாக செய்கிறீங்க, அப்படியே உங்களுக்குலாம் கோவில் தான் கட்டி கும்பிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கீங்க. நான்லாம் நல்லா எக்ஸ்பீரியனான ஆள்லாம் வந்து ஒரு நாளைக்கு சாலிடாக வந்து 1000 ரூபாய் சம்பாரிச்சிருவாங்க. 100 ரூபாய் அவங்க செலவுக்கு போயிட்டாலுமே 900 ரூபாய் கிட்ட அவங்களுக்கு வந்து ஒரு நாள் சம்பளம் வந்து இருக்குங்க. நல்லா கட்டடம் தாங்க, நல்லா வெயிலெல்லாம் தெரில, குளு குளுன்னு இருந்துச்சு. ஃபேனு நல்லா காத்தோட்டமான வசதி, வேலையும் எனக்கு நல்லாவே செட் ஆகிடுச்சு. அடுத்த நாள் வந்து வேறு கடைக்கு போக சொல்லிட்டாங்க. இங்கே வந்து பீஸ் அர்ஜென்ட் ஆர்டர் முடிஞ்சிருச்சாமா. இந்த கடையில் வந்து தனிக்காட்டு ராஜா மாதிரி நானும் அம்மாங்கிறனால அப்படியே நான் ஹாயாக தெரிஞ்சிட்டு இருந்தேன். அடுத்த கடைக்கு போக போகிறேன். அங்கே வந்து வேலை இதே மாதிரி இப்போ செய்கிற வேலை அப்படியே உல்ட்டாவாக வேறு மாதிரி ஆகுங்க. கிளாத்துலேருந்து அந்த டேக்லேருந்து பேக்கிங்லேருந்து வேறு மாதிரி ஆகும். முடிஞ்சால் அந்த கடைக்கு செல்ல அலோடுனா உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து அந்த வேலையும் நான் ஷேர் பண்ணுறேன். எப்படின்னு தெரியல. இப்போ 2 நாளாக வந்து என்னென்னமோ எதிர்பார்த்துட்டு வந்தேன், ஆனால் ஈஸியாக போச்சு. இப்போ எந்த நம்பிக்கையில் இன்னொரு கடைக்கு போகிறேன்னு தெரியல. அங்கே எப்படி வேலை வந்து நமக்கு சுமூகமாக இருக்கா என்னான்னு தெரியல. ஆனால் எதுவாக இருந்தாலும் நம்ம இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம நம்மளே மாற்றிட்டோம்னா எல்லாமே வந்து ஈஸியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் பழகிட்டேன். இப்போ கீழே வந்து பீஸ் எடுக்க போயிட்டோங்க. அந்த மஞ்சள் கலர் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அடுத்தது வந்து சாக்லேட் கலர் வந்து கவர் போட சொன்னாங்க. அதை தான் வந்து எடுத்துகிட்ருக்கோம். மொதல் நாளுமே 100 பாக்கெட்டு மதியத்துக்கு மேலே 100 பாக்கெட் அப்படின்னு முடிச்சிட்டோம். 800 ரூபாய்க்கு நாங்கள் ரவுண்ட் பண்ணிட்டு வந்துடுவோங்க. அப்போ தான் வந்து அம்மாவும் நானும் 2 பேரும் செய்கிறதுக்கு. ஆனால் 1000 ரூபாய்க்கு செய்யலாம். ஆனால் ரொம்ப அழட்டிக்கிறது இல்லைங்க. நம்ம ட்ராவல் வந்து அம்மா வீட்டுக்கும் கரூருக்கும் வந்து சாலிடாக 1.5 மணி நேரம் ஆயிருதாங்க. 5:30 மணிக்கு கரெக்டாக முடிச்சிருவோம். முடிச்சுட்டு வீட்டுக்கு வரதுக்கே எங்களுக்கு 7:15 மணி 7:30 மணி ஆயிரும். பையன் வந்த உடனே அவன் ஒரு லிஸ்ட்டே வச்சுருப்பான். அவன்கிட்ட எல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த நான் ஃப்ரெஷ்ஷப்பே ஆவேன். அதனால் வந்து ரொம்ப அழட்டிக்க வேண்டாம் அப்படிங்கிறனால லெகுவாக வந்து ஆளுக்கு 400 ரூபா ஒரு நாளைக்கு டேன் அவுட் அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டோம். இதே வந்து ஒரு வண்டியாக இருந்தால் ஒரு 8 மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு வண்டினா ஆஃப் அன் ஹவரில் போயிடலாங்க. பஸ்ஸில் வரனால தான் 1.5 மணி நேரம் ஆகுது. ஆனால் வந்து வண்டி ஓட்ட தெரிஞ்சவங்க காலையில் 10 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனா கூட 10:15க்கு கடைக்கு வந்துட்டு 6 மணி 7 மணி வரைக்கும் செஞ்சால் கூட 1000 ரூபாய்க்கு டேன் அவுட் பண்ணிடலாம். இந்த ட்ராவல் டைம் அதிகங்கிறனால தான் நிறையா டைம் வந்து பஸ்லேயே நிறையா பேர்த்துக்கு லேடிஸ்க்கு போயிருங்க.
நிறைய பேர் வண்டியில் வந்து நேராக கடைக்கு ஜாயின் பண்ணிவிட்டு வேலை முடிச்சுட்டு 10 மணி வரைக்கும் ஓட்டி செஞ்சுட்டு போகிறவங்களாம் இருக்காங்கங்க. சாலிடாக வந்து ஒரு நாளைக்கு 1000 ரூபா நம்ம வந்து டேர்ன் அவுட் பண்ணிடலாம். பொதுவாக அந்த லேடிஸ் டெக்ஸில் வேலை செய்கிறவங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம நிறைய விஷயம் சாக்ரிஃபைஸ் பண்ணால் 1000 ரூபா ஒரு ஜென்ஸ் சம்பளத்தை நம்ம சம்பாரிச்சலாம் அப்படிங்கிற மாதிரி உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேங்க. கரெக்டாக முத நாள் வந்து 6 மணி வரைக்கும் செஞ்சோம். அடுத்த நாள் வந்து 5:30க்கே வந்து 100 100 பீஸு கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. பண்ணிவிட்டு கீழே எல்லாம் கூட்டி விட்டு வந்தாச்சு. அடுத்த நாள் வந்து வேறு கடைக்கு போகிறோம். கீழே கொண்டு போய் அவங்கள்ட்ட வந்து அந்த கன்று அந்த இதெல்லாம் ஒப்படைக்கணுங்க. அதெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு நானும் இப்போ கிளம்பியாச்சு. இன்றைக்கி வந்து வெள்ளனா வேலை முடிஞ்சிட்டனால அப்படியே ரிலாக்ஸாக நானும் அம்மாவும் பொறுமையாக நடந்து வந்துட்டு இருந்தோம். பஸ் ஸ்டாண்ட் போகிறதுக்கு ஒரு 20 நிமிஷம் ஆகும். போகிற வழியில் கரம் வண்டி பார்த்தோன்னாங்க. கரூரில் வந்து கரம் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு, டேஸ்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம வீட்லேயே சும்மா சும்மா கரம் போட்டு சாப்பிட்ருப்போமா, அதனால் ஒரு கரம் வாங்கி சாப்பிடலாம் அப்படிங்கிறனால கரம் சாப்பிட்டுட்டு இப்போ நானும் அம்மாவும் வரோம்னா எங்களுக்கு ஒரு நாளைக்கு ஃப்ரீ பஸ்ஸில் வருவோம். ஒரு நாளைக்கு வந்து காசு கொடுத்து வர மாதிரி இருக்குங்க. காசு கொடுத்து வந்தால் ஒரு நாளைக்கு 60 ரூபா பஸ் ஃபேரே எங்களுக்கு சரியாக போயிடும். ஃப்ரீ பஸ்னால் வந்து டீயும் வந்து கடையில் வாங்கி கொடுத்துட்றாங்களாங்க. நம்மளோட விருப்பம் தான். ஒரு நாளைக்கு நம்ம செலவு பண்ணுறதும் செலவு பண்ணாமல் இருக்கிறதும் நம்மளோட சாய்ஸ் தான். செலவே ஆகாமல் இருந்துச்சுன்னா அப்படியே சம்பள காசு வந்து அப்படியே வந்து நமக்கு வந்து சம்பளமாக நின்றும். நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது இதில் எதுவுமே இருக்காது, பஸ் காசு கூட இருக்காது. அந்த அளவுக்கு வந்து இப்போ காலங்கள் வந்து மாறி போச்சு. ஏன்னா எதுக்கு லேடிஸை பற்றியே நான் பேசிகிட்டு இருக்கேனாங்க, ஏன்னா கண்டிப்பாக வீட்லேயும் வேலை செஞ்சுட்டு வந்து நம்ம வாரத்துக்கு வந்து 3000 4000 சம்பாரித்து குடும்பத்தில் வீட்டு வாடகை கொடுத்து கேஸ் எடுத்து போட்டு அரிசி எடுத்து போட்டு ஆம்பளைங்க சப்போர்ட்டும் இருக்குங்க. ஆனால் மேக்ஸிமம் வந்து எல்லாத்துக்குமே அது மாதிரி அமைஞ்சிறதில்ல. சில பெண்கள் வந்து தான் ஒரு ஆள் வருமானத்தை குழந்தைங்களை படிக்க வச்சுட்டு வீட்டு வாடகத்துலேருந்து கரண்டு பில்லேருந்து அரிசி சிலிண்டர்லேருந்து எல்லா வரைக்கும் பார்க்குற பெண்களும் எனக்கு தெரிஞ்சு நான் நிறையா பேர்த்த பார்த்துருக்கேங்க. அவங்களுக்குலாம் வந்து ஒரு ஹாட்ஸ் ஆஃப் சல்யூட் பண்ணிவிட்டு இன்றைக்கி தாங்க நம்ம டெய்லியும் அந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம வீடியோவில் பார்த்துட்டு வரோம். கரெக்டாக பஸ் ஏறியாச்சுங்க. இப்போ கரெக்டாக மணி ஒரு 5:45 ஆகுது. அப்படியே பஸ்ஸில் போயிட்டுருக்கும் போதே இருட்டாயிரும் பாருங்களேன். ஏன்னா அவ்வளோ டிராஃபிக், சாரிங்க, அவ்வளோ ட்ராவல் நமக்கு. இது வந்தாங்க கரூர் அமராவதி பாலம். இந்த பஸ்ஸில் இங்கிட்ட அங்கிட்டும் வரும்போதெல்லாம் அந்த சின்ன வரிஸ் அந்த நாஸ்டாலஜிக்கான மெமரிஸ்லாம் வந்து வந்து போகும். ஒரு கடை பேரை பார்த்தாலும் ஒரு இடத்த பார்த்தாலும் நம்ம இந்த வயசில் இங்கே இப்படிலாம் இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து இங்கே சாப்பிட்ருந்தோம் அப்படிங்கிற மாதிரிலாம் தோணும். மினி பஸ் தாங்க, வைபுக்கு பஞ்சமே இல்லை. நல்லா செம்ம சாங்கு போடுவாங்க. அப்படியே அதை கேட்டுக்கிட்டே அப்படியே ரிலாக்ஸாக கொஞ்சம் தூரம் முன்னாடியே வந்துட்டால் பஸ்ஸில் இடம் கிடைக்குங்க, இல்லாட்டி கிடைக்காது. ஒரு மணி நேரம் வரைக்கும் நின்றுட்டு வரவங்களாம் கூட இருக்காங்க. வீட்டுக்கு வந்து வராதுமே வர வர ஃபோனு, அம்மா சாவியை தொலைச்சிட்டேம்மா அப்படின்னு. வஜ்ஜுக்குட்டி வந்துங்க எதுவுமே அசால்ட்டாக இருக்க மாட்டாங்க, ரொம்ப சீரியஸாக இருப்பாங்க. அம்மா சாவி தொலைஞ்சிருச்சுமான்னு சொன்னாங்க. தம்பி பரவாயில்ல, சாவி தொலைஞ்சிருச்சுல பூட்டை உடச்சிக்கலாம், ஒன்றும் நீ கவலைப்படாதடான்னு சொன்னேன். அப்புறம் எங்கள் அம்மா இருந்துக்கிட்டு சாவி இருக்குப்பா, பாத்ரூமில் ஒரு சாவி வச்சுருக்கேன், அப்புறம் அப்பாட்ட ஒரு சாவி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
பாத்ரூமில் வச்சு சாவியை காணானாங்க. அப்புறம் வந்து எங்கள் அப்பாட்ட தான் சாவி இருக்குன்னாங்க. அவனுக்கு வரும்போது சில்லி வாங்கிட்டு வந்தேங்க. சரி பையனுக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வந்து கொடுப்போம், புக்குன்னு போயிடுவானே அப்படின்ட்டு அதை எடுத்து வச்சுட்டு வெளியில் எப்போவுமே கட்டில் இருக்குங்க. வரும்போது பாட்டிலில் தண்ணியை பிடிச்சிட்டு வந்துட்டு வெளியிலேயே அப்படியே உட்காந்துட்டோம் எங்கள் அப்பா வர வரைக்கும். அது வரைக்கும் தம்பி வந்து காலையில் இருந்து சாயந்தரம் வரைக்கும் என்ன நடந்துச்சோ ஒன்று விடாமல் சொல்லிடுவாங்க. சரிடா தம்பின்னு சொன்னால், அம்மா நீ தானம்மா எல்லாத்தையும் என்கிட்ட ஷேர் பண்ண சொல்லியிருக்கிற, அப்புறம் நான் சொல்கிறேன்லம்மா நீ கேளுமா அப்படின்ட்டு உட்காந்தது எந்திரிச்சது வந்தது போனது எல்லாமே சொல்லிடுவான் வஜ்ஜுக்குட்டி. அவன் கதையெல்லாம் கேட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வேலை முடிச்சுட்டு வந்தார். ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட வெளியிலேயே உட்காந்துருந்தோங்க. வந்த உடனே வீட்டை திறந்துட்டு அதுக்கப்புறம் அவர் டியூட்டி அவர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஓகேங்க, இந்த விளாக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.